பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ப்ரோஸ்.
வணக்கம்.
ப்ரோஸ் வேர்ட்ஸ் யூடியூப் சேனல் நம்ம மத்தியில் வந்திருக்காரு. என்னென்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரே தகவலை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரே தகவல் மீன் இப்போ இந்த மாதிரி வந்து அரசாங்க சொந்தமான நிலத்தை நிறைய பேர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய பண்ணுறாங்க. ரெண்டு விதமான ஆக்கிரமிப்பு. ஒன்று வந்து அரசாங்கத்துடைய பொது வழி, அதாவது பொது இடங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள், அதை தாண்டி நீர்நிலை ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரி ரெண்டு வகை ஆக்கிரமிப்புகள் இருக்கு இல்லையா? இதில் இந்த ஆக்கிரமிப்பை எப்படி தான் சமாளிக்கிறது? இந்த ஆக்கிரமிப்பை எடுக்கிறதுக்கு என்னென்னலாம் வழிமுறை இருக்குது? அரசு இதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கா? இது சம்மந்தமான வழக்குகள் ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிற குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழைய செய்தியாக இருந்தாலும் இப்போ இணையத்தில் வந்து சுற்றிகிட்டு இருக்க ஒரு செய்தி என்னென்னா, எங்கள் மாவட்டத்து செய்தி, அதை நீனு பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த செய்தி ஆக்கிரமிப்பு அகற்றுவது தொடர்பான செய்தி தான். பட் அது இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக அதில் ஒரு முக்கியமாக ஒரு அரசாணையை மேற்கோள் காட்டி அந்த நீதிபதி பேசியிருக்காருங்கிற போது அது இன்றைக்கி உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது சம்மந்தமாக கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இது என்னென்னா, நம்ம மாவட்டத்தில் நம்ம வட்டத்திலே இருக்கக்கூடிய தொண்டி ஊரில் வந்து அரசு பொதுப்பாதைகளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர் வந்து பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தார்.
ம். பொதுநல வழக்கு.
அப்போ இப்போ 2023 அது நடந்தது.
ஆ,
இந்த வழக்கில் என்னென்னா, அந்த நீதிபதி வந்து காரசாரமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருந்தார். அது என்னென்னா, மக்களையும் அந்த பொது நிலங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய மக்களையும் அவர் வந்து கடுமையாக சாடியிருந்தார்.
சாடி இருந்தார்.
அதே மாதிரி அரசு அலுவலர்களையும் சாடியிருந்தார். ஏற்கனவே ஒரு இதுக்காக ஒரு 2014 ஒரு அரசு உத்தரவு இருந்துச்சு.
ம்
அந்த அரசு உத்தரவு, அந்த அரசாணை 540, அது வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த 540 வந்துச்சு.
ம்
அதில் கண்காணிப்பு குழுவெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இப்போ என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவை அவர் பதிவு பண்ணியிருந்தார். இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு நிலங்களை வந்து அரசுக்கு தான் சொந்தமானது, அது பொதுமக்கள் எல்லாருக்கும் அதை வந்து நம்ம வந்து உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம்
ஆனால் மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க, அதிகார வர்க்கம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் சாட்டியிருந்தாரு.
ம் ம்
இந்த அரசு ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு ஒரு குழு அமைச்சு அந்த குழுவில் வந்து இந்த அரசு அலுவலர்கள்லாம் நியமிச்சிருக்கும் போது அவங்க பணி செய்யலை அப்படின்னா அந்த பணி செய்யாதவங்களை மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
ம் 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 ம்
அதே மாதிரி அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கக்கூடிய தனிநபர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கைகளை சட்டத்திற்குட்பட்டு நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த உத்தரவுல சொல்லியிருந்தாங்க.
ம்
அதே மாதிரி அந்த ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி நம்ம இந்த தொண்டி ஊர்லேருந்து போட்டிருந்தவங்களுக்கு என்னன்னா, 12 வார காலத்தில் நீங்கள் வந்து ஆக்கிரமிப்புலாம் அகற்றணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு வந்து உத்தரவு போட்டிருந்தாங்க.
உத்தரவு போட்டுருந்தாங்க.
அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டு அந்த அந்த உத்தரவு கடைபிடிக்கப்படவில்லை என்றால் இந்த மனுதாரர் என்ன பண்ணலாம்னா, திரும்ப வந்து நீங்கள் இந்த கோட்டையை நாடலாம், போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்திருந்தாங்க.
கண்டெம்ட் கோர்ட் போகலாம். ம்.
இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அரசு நிலங்கள் நீர்நிலைகளாக இருக்கட்டும் இல்லை பாதைகளாக இருக்கட்டும் அப்படிங்கிறது வந்து அரசுக்கும் மக்களுக்கும் சொந்தமானது. தனிநபர் மக்கள்னா தனிநபர் எனக்கும் சொந்தம்னு சொல்லி அடைச்சிடக்கூடாது. இப்போ அதனால தான் பெரிய பிரச்சனைகள் நடக்குது அதில்.
இது உங்கள் பொது சொத்துங்கிற மாதிரி ஆயிரம்.
இது உங்கள் சொத்து அப்படிங்கிற மாதிரி அரசாணை 540 நம்ம வந்து இங்கே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இது உங்கள் சொத்து. ம்
நீங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி 540 விளக்கமாக சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆமாம், வழக்கமாக வீடியோ போட்டிருந்தேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த 540 அந்த அரசாணையை வந்து அலுவலர்களுக்கே தெரியலைங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய.
அந்த 2023 வழக்கில் அந்த 540 தான் பேஸ் பண்ணி நீதியரசர் வந்து பேசியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த 540 என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி மாதிரி தான் வச்சுருந்தது.
ம்
அந்த 540 ஃபுல்லாக ரீட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது அதோட நடைமுறை என்ன?
ஆமாம்.
540 எப்படி வந்து நம்ம போகிறது, 540 என்ன சொல்லுது?
540ங்கிறது வந்து அரசு நீர்நிலைகள் வந்து நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை அகற்றுறதுக்கு ஒரு தனி கமிட்டி அமைச்சிருக்காங்க.
ம் ம்
மாவட்ட அளவுலையும் சரி மாநில அளவுலையும் சரி 2 கமிட்டி.
ரெண்டு கமிட்டி.
மாவட்ட அளவில் இப்போ எனக்கு இருக்கு, நான் பார்க்குறேன் ஒருத்தவங்க வந்து நீர்நிலையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நான் வந்து ஒரு மனு கொடுக்கணும், தாசில்தார் கிட்ட வந்து ஒரு மனு கொடுக்கணும். அந்த மனுக்கு அவர் வந்து 60 நாட்களுக்குள்ள வந்து நடவடிக்கை எடுத்து, திருப்திகரமான நடவடிக்கை எடுத்து அதற்கான பதில அறிக்கையை மாவட்ட ஆட்சியருக்கும் மனுதாரருக்கும் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த அரசாணை குறிப்பிடுது.
ம் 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 ம்.
தாசில்தார் வந்து அந்த அதை வந்து ஃபாலோ பண்ண தவறிட்டார் அப்படின்னா நீங்கள் மேலே கண்காணிப்பு குழுவில் வந்து மேல்முறையீடு பண்ணலாம்.
இல்லை, முதல்ல மனுதாரர் வந்து அப்போ அணுக வேண்டிய இடம் எதுன்னா தாசில்தார் அலுவலகம்.
தாசில்தார் தான். இப்போ நம்ம வந்து என்னன்னா கலெக்டருக்கு பெட்டிஷன் போடுறோம், ஆர்டிஓக்கு பெட்டிஷன் போடுறோம், அப்படிலாம் போட தேவையில்லை.
ம் ஆ ரைட்.
இந்த அரசாணை 540 மென்ஷன் பண்ணி இந்த இதுபடி எனக்கு வந்து 540 படி நீங்கள் வந்து நீர்நிலையை எங்களுக்கு அகற்றி கொடுங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தாசில்தாருக்கு தான் முதல் மனுவாக நம்ம சப்மிட் பண்ணணும்.
540 ரூல் படி. ம் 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 ம்
அவருக்கு 60 நாள் டைமு. 60 நாள் என்னன்னா மனு அக்செப்ட் பண்ணுறதுக்கோ ரிஜெக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை, நடவடிக்கை எடுத்து அறிக்கை சப்மிட் பண்ணவே அவருக்கு 60 நாள் தான் டைம்.
60 நாள் டைம்.
அதுக்குள்ளே அவர் சப்மிட் பண்ணி ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா மேல்முறையீடாக நீங்கள் எங்கே போகலாம்னா அந்த கமிட்டிக்கு போகலாம். அந்த கமிட்டியில் மாவட்ட அளவிலான கமிட்டியில் யார் இருப்பாங்கன்னா ஆர்டிஓ, அதே மாதிரி டிஎஸ்பி இருக்காங்க, டிஆர்ஓ இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த கமிட்டியில் இருக்காங்க.
ம் டிஆர்ஓ இருப்பார்.
இந்த கமிட்டியோட முக்கியமான வேலையே என்னன்னா மனு வருது வரல அதெல்லாம் வேற. மனு வந்து ஒரு மனுதாரர் கொடுக்குறாரு, அரசாணை இது ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி ஒரு மனுதாரர் கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் வேலை. இவங்க மாசம் மாசம் கூட்டம் நடத்தணும், மாசம் மாசம் மீட் பண்ணணும்.
ம்
மீட் பண்ணி எந்தெந்த மனுக்கள்லாம் வந்திருக்கு, அது மேலே என்னென்ன நடவடிக்கைலாம் எடுத்திருக்குங்கிறத பார்க்கணும்.
ம்
மாவட்ட அளவிலான குழுவுக்கும் இதே ரூல்ஸ் தான், மாநில அளவிலான குழுவுக்கும் இதே ரூல்ஸ் தான். அந்த கமிட்டிக்கு ஆக்கிரமிப்புகளை, அரசுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கான ஒரு குழு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த இதில் என்ன டவுட்டுனா, இப்போ ஒரு மனுதாரர் மனு செய்கிறாரு வட்டாட்சியர்கிட்ட, ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. ஒன்று ஆக்கிரமிப்பு வந்து பாதி அகற்றி பாதி அகற்றாமல் வச்சுருவாங்க.
ம்
ஒன்று ஆக்கிரமிப்பு அகற்றுறது திருப்தி இல்லாமல் இருக்கும்.
ம்
இன்னொன்று ஆக்கிரமிப்பு அகற்றாமலே இருப்பாங்க, அதாவது நடவடிக்கையே இல்லாமல் இருக்கும்.
ம்
இப்படிப்பட்ட நிலையில் மேல்முறையீடு எங்கே போகிறது? அதுக்கப்புறம் மேல்முறையீடு எங்கே போகிறது?
மேல்முறையீடு நம்ம ஆர்டிஓ கிட்ட பண்ணணும்.
யாரும் வருவாய் கோட்டாட்சியர்,
வருவாய் கோட்டாட்சியர் கிட்ட நம்ம மேல்முறையீடு பண்ணோம்.
ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்,
அவருக்கு என்னன்னா 30 நாள் தான் டைம்.
அவருக்கு 30 நாள் டைம்.
30 நாட்குள்ள இந்த மனுதாரருக்கு திருப்திகரமான நடவடிக்கை நீங்க செஞ்சு கொடுக்கணும். இவர் ஆக்கிரமிப்பு எதை மென்ஷன் பண்ணியிருக்காரோ ஆக்கிரமிப்பை அகற்றி இருக்கணும்.
ம் ம்
இது எதனால இந்த அரசாணை வந்து இப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா, அரசு நிலங்களை பாதுகாக்க வேண்டியது அரசு அலுவலர்களோட கடமை.
ம் எஸ்.
அவங்க கடமையை செய்யலை, இந்த மனுதாரர் அவங்களுக்கு உதவி செய்யறாரு அப்படிங்கிற பட்சத்தில் குறுகிய காலத்தில் அதற்கான வேலையை அவர் செஞ்சு முடிக்கணும்.
ம் ம். கண்டிப்பாக இது அவங்களோட வேலை. ஆனால் அந்த வேலையை செய்ய சொல்லி மனுதாரர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, உதவி செய்கிறார்.
ஹெல்ப் பண்றாரு, மென்ஷன் பண்றாரு. இப்போ இங்க ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணி இவங்க பண்ணாதப்ப இது இந்த மாதிரி 60 நாள்ல நமக்கு முறையீடு பண்றோம், அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்றோம், அதுக்கப்புறம் இரண்டாவது மேல்முறையீடும் பண்ணலாம்னு சொல்றாங்க.
ம் ம் ம்.
இரண்டாவது மேல்முறையீடு வந்தோம்னா வருவாய் ஆய்வாளர் சீராய்வு பண்ணணும், வருவாய் ஆய்வாளர்கிட்டையும் கொடுக்கலாம், அதுக்கு 30 நாள் டைம்.
சீராய்வு மண்ணுன்னு சொல்லுவோம். ஆ ஆ மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட கொடுக்கலாம்.
இதுக்கு அப்புறம் தான் நம்ம ரிட் பெட்டிஷனை கொண்டு போய் கோர்ட்ல போடுறது.
ம் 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 ம்
ரிட் பெட்டிஷன் இதுக்கு உத்தரவு போடுங்க, இந்த அலுவலர்களுக்கெல்லாம் நான் மனு கொடுத்தேன், இந்த மனுக்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கல, அப்போ வந்து நீங்கள் வந்து நீதிமன்றம் வந்து எனக்கு வந்து இதுக்கான பரிகாரத்தை தேடி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிட் பெட்டிஷன்.
ம் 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 ம்.
இது இது இந்த ப்ரொசீஜரில் போய் தான் சில பேர் வந்து தாசில்தார் லெவல்லையே அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறாங்க.
Writ petition. ஆ.
சில அரசியல் தலையீடுகள் இருக்கும்போது அவங்க வந்து கோட்டாட்சியர் கிட்ட போகிறாங்க, அங்கேயும் நடக்காம தான் ரிட் பெட்டிஷனுக்கு போயிடறாங்க.
ம் ம்.
இதுதான் நடைமுறையாக இருக்குது.
Okay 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 okay.
இது நம்ம வந்து ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பதிவிடுறதுனாலையோ இல்லை டைரெக்டாக நம்ம வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம், திரும்ப கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம், திரும்ப கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்கறதுனாலையோ தீர்வு ஏற்படுமான்னு கேட்டால் நிறைய பேருக்கு தீர்வு ஏற்படலை.
ம் ம். கண்டிப்பாக.
அரசாணை 540 மென்ஷன் பண்ணி நீங்கள் மனுக்களில் குறிப்பிட்டு இந்த ப்ரொசீஜர் படி தாசில்தார் கிட்ட 60 நாள் நான் தாசில்தார் கிட்ட கொடுத்துருந்த மனு அதன் மீது நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி கோட்டாட்சியர்கிட்ட ஒரு மனு, அதுக்கப்புறம் தாசில்தார்ட்டையும் கொடுத்துருந்தேன், கோட்டாட்சியர்ட்டையும் கொடுத்துருந்தேன், அந்த மனுக்களோட நகல்களை வச்சு நீங்கள் வந்து வருவாய் ஆய்வாளர்கிட்டையும் நீங்கள் மனு கொடுக்குறீங்க, மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்டையும் நீங்கள் மனு கொடுக்குறீங்க.
மாவட்ட வருவாய் அலுவலர். ஆ.
இது மூணையும் பண்ணிட்டும் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படிங்கிறப்ப நீங்கள் அப்படியே கொண்டு போய் கோர்ட்டில் ரிட் பெட்டிஷனாக பொதுநல வழக்காக நீங்கள் தாக்கல் பண்ணி
கலெக்டருக்கும் ஒன்று வைக்கலாம். ஏன்னா அவர் தான் தலைமை குழுவுக்கு தலைவராக இருக்கிறார்.
குழுவுக்கு தலைவர் அது இந்த மனுக்கள் கொடுத்தும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலை, நீங்கள் கோர்ட்டுக்கு போகும்போது இதெல்லாம் பண்ணீங்களான்னு உங்களை ஒரு கொஸ்டின் கேட்பாங்க.
ஆ ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
தாசில்தார் கிட்ட மனு கொடுத்தீங்களான்னு கேட்பாங்க. அப்புறம் வந்து இதுக்கப்புறம் மேல்முறையீடு எங்கே பண்ணீங்கன்னு கேட்பாங்க.
ம்
இதெல்லாம் அவங்க வந்து கேட்பாங்க. இந்த குழு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் வருது அப்படின்னா அந்த பெட்டிஷனை வாங்கிட்டு இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறது யாரு, அந்த எதிர்மனுதாரர்னு சொல்லலாம்.
ம் ம்
அந்த எதிர்வாதி கிட்ட என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும்.
ம் ம்
நோட்டீஸ் அனுப்பி இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கீங்க, இது அரசுக்கு சொந்தமானது. ஏன்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அவர் தெரிஞ்சு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கலாம், தெரியாத பாமரனா கூட இருக்கலாம். அவருக்கு வந்து அது வந்து அரசு நிலமும் தெரியாது, எதுவுமே தெரியாது, அவர் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
ம். ஆக்கிரமிப்புன்னு தெரியாமல் பண்ணிருக்கலாம். ம்
இந்த ரெண்டு விதம் இருக்குது. அப்போ என்னன்னா அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி அவர்கிட்ட இருந்து விளக்கம் கேட்கணும்.
ம் ம்.
அவர் ஒன்று வந்து இது ஏன் இடம், இது பரம்பரையாக நாங்கள் வச்சிருக்கோம்னு சொல்லலாம். இல்லைன்னா இல்லை எனக்கு இதுதான் வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லலாம். அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ அதை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கலாம்.
அவர்கிட்ட இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து அவர் சொல்லலாம்.
அவர் சொல்லலாம், அவருக்கான வாய்ப்பு கொடுக்கணும்.
ஆ சொல்லலாம்.
இப்போ அவருக்கு வீடே இல்லை, எதுவுமே இல்லை, அந்த இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு பல வருஷமா அப்படிங்கிறப்ப அப்போ வந்து நீர்நிலை ஆக்கிரமிப்பாக இருந்துச்சுன்னா அரசாங்கம் என்ன பண்ணணும்னா வேற ஒரு இடத்துல நத்தம் இடத்துல வந்து ஒரு அவருக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இதை அகற்றலாம்.
ஏற்படுத்திக்கலாம். ம்.
ஆனால் அகற்றப்படணுங்கிறது கட்டாயம்.
கட்டாயம்.
எந்த சூழ்நிலையிலும் அதுக்கு வந்து
ஏன்னா நீர்நிலை வந்து பாதிக்கப்படக்கூடாது.
பாதிக்கப்படக்கூடாது.
ம்
இப்படிங்கிறதான் ப்ரொசீஜர். இது வந்து அலுவலர்களுக்கே அதிகாரிகளுக்கு தெரியுமான்னு கேட்டால் முக்கால்வாசி அதிகாரிகளுக்கு வந்து அது தெரியலைன்னு தான் சொல்லணும்.
அரசாணை 540 இம்ப்ளிமெண்ட் ஆனதே தெரியல அப்படின்னு.
தெரியல. ஏன்னா வந்து மனுக்கள் அந்த அளவுக்கு போகலைங்கிறது தான் என்னோட நம்பிக்கை. ஏன்னா ஆர்டிஐல சில சமூக ஆர்வலர்கள் வந்து ஆர்டிஐல கேட்டிருக்காங்க, 540 படி நீங்கள் வந்து இந்த வருடத்தில் எத்தனை நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றிருக்கீங்க, எத்தனை மனுக்கள் வந்திருக்கு 540 படி நீங்கள் அகற்ற சொல்லி அப்படின்னா அதுக்கான பதில் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் கொடுக்க மாட்றாங்க.
ஏன்னா இவங்க குழு கூடி இருக்கணும், இவங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்கணும், அப்போ தான் இவங்க வந்து அதை கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிருக்கணும். இல்லை, தொடர்ச்சியாக எல்லாரும் கேட்கும்போது இப்போ வந்து ஒருத்தர் கேட்டதுனால தீர்வு வரப்போகிறது இல்லையா?
ம்
இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து அரசாணை 540 பயன்படுத்தி எத்தனை ஆக்கிரமிப்பு ஆட்டியிருக்காங்க அல்லது எத்தனை பேர் மனு பண்ணியிருக்காங்க அரசாணை 540 இதை வந்து நான் வட்டாட்சி லெவலில் எனக்கு தகவல் கொடுங்கன்னு கேட்கலாம், கோட்டாட்சி லெவலில் தகவல் கொடுங்கன்னு கேட்கலாம்.
ம் ம்
யார் அப்பீல் வந்தாங்களா இல்லை மேல் சீராய் மனு வந்தாங்களா, அந்த தகவல்லாம் ஆர்டிஐயில் வந்து நம்ம தாராளமாக கேட்கலாம்.
ம் கேட்கலாம்.
இது தொடர்ச்சியாக வந்து சமூக ஆர்வலர்கள் அந்தந்த ஏரியாவில் கேட்கும்போது தான் அதை கொஞ்சம் துரிதப்படுத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து மனு எழுத வராரு.
ம்
அவர் ஒரு 5-6 வருஷமா ஒரே மனுவை ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டே இருக்காரு.
ம் எக்ஸாக்ட்லி கரெக்ட்.
இந்த மாதிரி எனக்கு வந்து வயலுக்கு தண்ணி வரல, ஏன்பா தண்ணி வரலன்னு கேட்டால் அந்த வரத்துக்கால ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அந்த கண்மாயிலிருந்து வரத்துக்கால் வழியாக எனக்கு தண்ணி வரணும், அது வராதனால என்னோட விவசாயம் பாதிக்கப்படுது, நான் இங்கே இப்போ 30 மூடை விளைவிக்க வேண்டிய இடத்துல எனக்கு வந்து 10 மூட்டை கூட வர மாட்டேங்குது, நான் அந்த கண்மாயை நம்பி தான் இருக்கிறேன், ஆனால் அந்த வரத்துக்காலில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க.
ம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ம் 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 வரமாட்டேங்குது.
ஆக்கிரமிப்பு பண்ணுறதுங்கிறது என்ன, வீடு கட்டி அந்த இடத்துல அதுதான் ஆக்கிரமிப்புன்னு இல்லை, அந்த வரத்துக்காலை தூத்துட்டு அவங்க விவசாயம் பண்ணாலும் அது ஆக்கிரமிப்பு தான்.
அதுவே ஆக்கிரமிப்பு தான். ஆமாம் ஆமாம், நிச்சயம்
ஏன்னா அதனால அவர் பயன்படுறாரு ஆக்கிரமிப்பு பண்றவர். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு 50 ஏக்கர் 60 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போகாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது.
பாதிக்கப்படுது.
ஸோ அது வந்து இப்போ கவர்மெண்டே அதில் ரோடு போட்டிருந்தாலும் அதுவும் ஆக்கிரமிப்பு தான். இப்போ அரசே வந்து ஒரு நீர்நிலையில ரோடு போட்டிருக்காலும் அதுவும் ஆக்கிரமிப்பு தான்.
நிச்சயமா நிச்சயமா
அது மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பட்சத்தில் அவங்க அதை வந்து மீட்டு கொடுக்கணும்.
கண்டிப்பாக. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறப்போர் இயக்கம் வந்து ஒரு காவல் நிலையத்தை நீர்நிலைக்குள்ளே இருக்குன்னு சொல்லி அந்த வழக்கு போட்டு எடுத்திருக்கிறாங்க.
ஆமாம், அந்த செம்மஞ்சேரி காவல் நிலையம் சென்னையில்.
அது எடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமாம், எடுத்து சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
உத்தரவு எடுக்கிறதுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. ஆமாம், அந்த மாதிரி அரசுக்கு சொந்தமான வேலையாக இருந்தாலும் கூட நீர்நிலை என்றால் அதுவும் வந்து ஆக்கிரமிப்பு தான்.
ஆ ஆமாம்
அது எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்
ஓகே, இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசாணை 540 PDF வேணுன்னா அந்த வீடியோ கீழே வந்து நாங்கள் தர்றோம். மேக்ஸிமம் இதோட நோக்கம் என்னென்னா, தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுங்க. நம்ம நிறைய போட்டிருக்கோம், இருந்தாலும் அவ்வப்போது நினைப்பூட்ட வேண்டிய தேவை இருக்குது. புதிய நபர்கள் வந்து நம்ம சேனலில் நிறைய பேர் வர்றீங்க, தம்பி சேனலில் நிறைய பேர் வர்றீங்க. அப்படிங்கிற போது அது கொஞ்சம் உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆக்கிரமிப்பு சம்மந்தமாக இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் குழப்பிக்கக்கூடாது. நான் அதை இன்னொன்று சொல்லிக்கிறேன். என்னென்னா, தனிநபர் ஆக்கிரமிப்பு என்பது அது வேறு. அது வந்து இது வந்து பொது நிலம் சம்பந்தமான ஆக்கிரமிப்பு, அதாவது அரசுக்கு சொந்தமான பொது இடங்கள் ஆக்கிரமிப்புக்கு தான் நீங்கள் 540 அரசாணையை பயன்படுத்தணும்.
ம் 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 ஆமாம்
பட் இப்போ ப்ரோசன் நானும் பக்கத்து பக்கத்து வீட்டாக இருக்கேன், இவர் வந்து என்னோட இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணிட்டார், இதுக்கு நான் 540 பயன்படுத்தலாம்னு அது வாய்ப்பே இல்லை, அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற சொல்லிக்கிறேன்.
அதுவும் நீங்கள் உங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போயிட்டு தான் என்ன பண்ணணும். உங்களுக்கும் இப்போ எனக்கும் பிரசுக்கும் ஒரு வழக்கு இருக்குன்னா அதை நாங்கள் இட சம்மந்தம்னா அங்கே போய் தான் தீர்த்துக்கணும். அதுக்கு அரசு அலுவலரே உள்ளே வரமாட்டாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற கேட்டுக்கு நம்ம கூடுதலாக இன்னொரு வீடியோவில் கூட இப்படி தனி நபருக்கான பிரச்சனைகளை எப்படி சரி செய்யணும் கூட நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம பேசலாம் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு இடம் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.